ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ புதன்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ. அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன், என்னோடய day in my life video. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அடை தோசை தான் பண்ணியிருந்தேன். இந்த அடை தோசையோட ரெசிபி வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆனால் நான் ஷூட் பண்ணலை. இது வந்து இன்னொரு நாள் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். நான் நெக்ஸ்ட்டு வீக்கில் எப்போயாச்சும் நான் அதை வந்து பண்ணுவேன். எப்படி ரெகுலராக அதை பண்ணணும்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ நான் வந்து ஷூட் பண்ணி உங்களுக்கு ப்ராப்பராக என்னென்ன மெஷர்மெண்ட்டில் நான் வந்து அந்த தானியங்கள்லாம் சேர்க்குறேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணுறேன். உண்மையாகவே நான் எதிர்பார்த்த அளவுக்கு அவ்வளோ எதிர்பார்க்கவே இல்லை நான் அவ்வளோ டேஸ்ட்டாக வரும்னு. உண்மையாக செமையாக இருந்தது. அது கூட அந்த முருங்கைக்கீரையெல்லாம் போட்டு பண்ணும்போது இன்னுமே அட்டகாசமாக இருந்தது. இதுக்கு மெஷர்மெண்ட்டெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லைங்க. நான் சும்மா கையளவு தான் போட்டேன். இல்லை என்ன சேர்த்தேன்னா, வெள்ளை கொண்டக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு கை, கருப்பு கொண்டக்கடலை அது ஒரு கை, அப்புறம் ஒரு கை துவரம்பருப்பு, ஒரு கை கடலைப்பருப்பு, அப்புறம் ஒரு கை பாசிப்பருப்பு, அப்புறம் ஒரு கை பச்சரிசி, அப்புறம் ஒரு கை பச்சை பயிறு. ஸோ நம்மக்கிட்ட என்னென்ன தானியங்கள்லாம் இருக்கோ அதை தான் போட்டு பண்ணேன். நம்ம சில நேரங்கள் ப்ராப்பராக ஒரு ரெசிபி பண்ணுவோம், அது வந்து சொதப்பிடும். பட் அவசரத்தில் இல்லைன்னா சும்மா எந்த ஒரு அளவுமே இல்லாமல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அப்போ அந்த உள்ள ரெசிபியெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக வரும். சில நேரங்கள் அந்த மாதிரி ஒரு இதாக நடக்கும்ல, அந்த மாதிரி தான் இந்த அடை தோசை இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
எப்படிங்க இருக்குது?
ஏன் சோக ஒரு பாட்டு இருக்குல்ல.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஹெல்த்தியாக நம்ம பார்த்து பார்த்து நம்ம சீக்கிரமாக எழுந்திரிச்சு சமைச்சு கொடுத்தாலுமே ஏன் சோக கதையை கேளு தாய் குலமேவா.
அப்பாடி.
பார்த்தீங்களா? உங்களெல்லாம் என்னத்தை சொல்கிறது? எத்தனை பெரியார் வந்தாலும் உங்களெல்லாம் திருத்தவே முடியாது.
நிறுத்துங்க.
அன்னைக்கு டே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 4:30க்கெலாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 4:30க்கெலாம் நான் வந்து எந்திரிச்சிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு, அப்புறம் ஆதவ மூத்தவனை கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, அதுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்கு அவங்க குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக அவங்களுக்கு மட்டும் தோசை பண்ணி கொடுத்தேன். நாங்கள்லாம் சாப்பிட்டுட்டோம் ஏர்லியாகவே. நான் 8:30க்குள்ளெல்லாம் சாப்பிட்ருவேன். அவங்க வந்து ஹஸ்பண்ட் வந்து கிளம்பிட்டு தான் சாப்பிடுவாங்க. ஸோ ஒரு 9 மணிக்கு சாப்பிட்டுட்டு அவங்க 9:30க்கெலாம் ஆஃபீஸ் கிளம்பிடுவாங்க. ஸோ அவங்கள இப்போ ஆஃபீஸ்க்கு அனுப்புனதுக்கு அப்புறமா இந்த வீடியோஸ் எல்லாம் நான் எடுத்தேன். நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டது, இந்த மட்டை அரிசி ப்ரௌன் ரைஸை எப்படி குக் பண்ணுறீங்க அப்படின்றத நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். வேணுங்கிறவங்க ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். நான் வந்து இந்த பவிலம்னு ஒரு பிராண்ட் இருக்குது, அந்த அரிசி இப்போ ரீசெண்டாக வாங்கிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்திங்கன்னா பாலக்காடு வடிமட்டன்னு ஒரு ரைஸ் கிடச்சிது, அதுதான் வந்து வாங்கிட்டு இருக்கேன். இதை விட அது நல்லாயிருக்கும், நல்லா ரெட்டாக இருக்கும். பட் அது வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் எனக்கு கிடைக்கிறது இல்லை, கடையிலேயே வருது இல்லைன்ட்டாங்க. ஸோ அதனால் இந்த பவிலம் வாங்கிட்டு இருக்கேன். இந்த ரைஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எங்கேருந்து வருதுன்னா கேரளாவிலேருந்து வருது. ஸோ இந்த அரிசியை வந்து எப்படி குக் பண்ணுறதுனா, ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு 1.25 கப் எடுத்திருக்கேன் ஒரு கிண்ணத்தில். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துட்டு நல்லா ஒரு 3-4 டைம் நல்லா கழுவி அந்த தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. நல்லா கழுவணும். கழுவிட்டு அதுக்கப்புறமா நல்லா தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. நீங்கள் வந்து இந்த அரிசியை சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 மணி நேரமாச்சும் ஊறணும். நைட்டும் ஊற வச்சுட்டு கூட காலையிலையும் சமைக்கலாம். பட் நான் வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வைப்பேன், அவ்வளோதான். ஊற வச்சோம்னா நமக்கு சீக்கிரமாக குக் ஆகும். இதை வந்து பானையிலையும் போட்டு சமைக்கலாம். பானையில் போட்டு நீங்கள் சமைச்சிங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் நான் குக்கரில் போட்டு வேக வச்சுட்டு அதை நான் வடிச்சிருவேன். அந்த மெத்தட் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து ப்ரௌன் ரைஸ் சாப்பிட்டே பழகிட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு 2 வருஷமாக திருவனந்தபுரத்தில் இருந்தோம் கேரளாவில். ஸோ அங்கே வந்து அந்த ரைஸ் சாப்பிட்டு பழகுனனால எங்களுக்கு வந்து இது பழகிடுச்சு. ஸோ ஒயிட் ரைஸ் சாப்பிடும்போது தான் எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு இந்த ரைஸ் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்லது. ஸோ இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து மட்டை அரிசி, அதுக்கப்புறம் காய்கறி போட்ட அவியல், ஒரு பாவக்காய் குழம்பு, அப்புறம் அந்த ப்ரக்கோலி இருந்தது, அதை வச்சு ஒரு பொரியல் தான் பண்ண போகிறேன். காய்கறி நிறையா இருந்தது. ஸோ அதை காலி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரத்தோடு இதை காலி பண்ணிடணும்னா எவ்வளோ நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு சமைக்கிறதுன்ட்டு தான் நான் வந்து அவியலுக்கு எல்லாத்துக்குமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெயிட் லாஸ்க்கு நிறைய பேர் வந்து டவுட்ஸ் கேட்குறீங்க, எப்படி வந்து இவ்வளோ கான்ஸ்டண்ட்டாக பண்ணுறீங்க, வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு பசங்களையும் வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்க, டைம் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்குறீங்க. நான் இடையில இடையில அந்த வெயிட் லாஸை பற்றியும் வந்து நான் சொல்கிறேன் உங்களோட. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவியல் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சீரகம் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் போட்டதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க காய்கறிகளையும் அப்படியே சேர்த்துக்கலாம். அவியலுக்கு வந்து நான் எல்லா காய்கறியுமே யூஸ் பண்ணுவேங்க. வெண்டைக்காவை தவிர எல்லா காய்கறியுமே யூஸ் பண்ணுவேன். சில நேரம் வெண்டைக்காயுமே யூஸ் பண்ணியிருக்கேன். வெண்டைக்காயை கட் பண்ணி லைட்டாக ஒரு ஸ்பூன் ஆயிலில் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்ப்பேன். ஸோ எல்லா காய்கறிகளும் போட்டு அவியல் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் வெயிட் லாஸில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எந்த அளவுக்கு காய்கறி ஃப்ரூட்ஸ் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு வெயிட் வந்து குறையும். ஓகேவா? இப்போ வெயிட் லாஸ்க்கு வருவோம். எப்படி நான் மேனேஜ் பண்ணுறேன் டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர்லியாக எந்திரிங்க காலையில். இப்போ நீங்கள் ஒரு 6 மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னா 5 மணிக்கு எந்திரிங்க. 5 மணிக்கு எந்திரிக்கிறவங்க ஒரு 4:30க்கு எந்திரிங்க. அப்படி எந்திரிக்கும் போது உங்களுக்கு டைம் மேனேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் 4:30க்கு எந்திரிக்கிறேன்னா எந்திரிச்சிட்டு ஒரு 5:30 6 மணிக்குள்ளெல்லாம் காலையில் எல்லாத்தையும் சமைச்சிருவேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வெயிட் லாஸ்க்கு இன்றைக்கி என்ன ஃபுட்டு எடுத்துக்க போகிறோம் அப்படின்றத நைட்டே வந்து பிளான் பண்ணி ஒரு மைண்ட் செட் பண்ணி வச்சுருங்க. இன்றைக்கி காலையில் இது பண்ண போகிறோம், மதியத்துக்கு இதை சாப்பிட போகிறோம், நைட்டுக்கு இதை பண்ண போகிறோம். அதுவும் எந்த ஃபுட்டை வந்து நம்ம ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து எல்லாருக்கும் சமைக்கிறதுல நம்ம எப்படி அந்த ஃபுட்டை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கோங்க. யோசிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் குக் பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா குக் பண்ணுற மாதிரியும் வராது, டைம் எடுக்காது. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் சமைக்கிறதுல நம்மளும் எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை உங்களால் கீப்பப் பண்ண முடியும். புரியுதுங்களா? இப்போ காலையில் நான் வந்து ஒரு 6 மணிக்குள்ளெல்லாம் சமைச்சிட்டு பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஹஸ்பண்டே ஆஃபீஸ்க்கு அனுப்புனதுக்கப்புறமா 9:30க்குள்ளே என்னோடய காலையில் அந்த இது வந்து முடிஞ்சிடும், டைம் வந்து முடிஞ்சிடும். அப்போ 9:30லேருந்து நான் வந்து 8:30க்குலாம் ஏதாவது சாப்பிட்ருவேன் பிரேக்ஃபாஸ்ட்டு. அப்போ அந்த 9:30லேருந்து மதியம் 1:30 வரைக்கும் எனக்கு அவ்வளோ டைம் இருக்குது. 1:30க்கு நான் லஞ்ச் எடுத்துக்கணும். அப்போ அந்த டைமுக்குள்ளே நான் அடுத்து என்னோடய லஞ்சுக்கு நான் என்ன ரெடி பண்ணணும், குடும்பத்துக்கு என்ன ரெடி பண்ணணுன்றதை டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணிடுவேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணுனீங்கன்னா ஈஸியாகவே உங்களுக்கு டைம் வந்து எக்ஸ்ட்ராவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு டைம் கிடைக்கும். இப்போ லஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறமா ஹஸ்பண்டு வேலைக்கு போனவங்க வந்துடுவாங்க, ஆதவும் ஸ்கூல் போயிட்டு வந்துடுவான். அப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு திரும்ப அவங்க ஆஃபீஸ் போயிடுவாங்க. ஆதவுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் மதியமே எனக்கு டைம் இருக்கும். ஸோ அந்த டைமில் நான் வாக்கிங் பண்ணுவேன், வீட்டு வேலையெல்லாம் பார்ப்பேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு பிளானிங்கோடு வந்து நம்ம வந்து ஒரு வேலையை நம்ம செஞ்சோம்னு வைங்களேன், ஸோ அது வந்து நமக்கு ஈஸியாக வந்து இதாகும். சில நேரம் வந்து மென்டலாக வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும். பட் அது எல்லாத்தையுமே நம்ம ஓவர் கம் பண்ணி தான் வரணும். ஸோ அவியல் வந்து ஃபஸ்ட்டு காயெல்லாம் வேக வச்சுட்டு தேங்காய், சீரகம், சோம்பு, மஞ்சள் இதெல்லாம் போட்டு அரைச்ச பேஸ்ட்டையும் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அவியலை வந்து இறக்கிட்டேன். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய்.
குழம்பு வந்து பண்ண போகிறேன். புளிக்குழம்பு மாதிரி காரக்குழம்பு சொல்லுவாங்கள்ல, அதுதான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து பாவக்காய் வந்து நல்லா கட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து சொல்கிற விஷயம் என்னென்னா, என்கிட்ட வந்து ட்ரெட்மில் இல்லை, என்கிட்ட வெயிட் மிஷின் இல்லை, உங்ககிட்ட அதெல்லாம் இருக்கிறனால நீங்கள் ஈஸியாக குறைச்சிட்டிங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ என்கிட்ட ட்ரெட்மில் இல்லாட்டாலுமே நான் குறைச்சிருப்பேன் சொல்லப்போனால். உண்மையாகவே நம்ம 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 ஒரு விஷயத்தை நம்ம பண்ண போகிறோன்னா நம்மக்கிட்ட அது இல்லை இது இல்லைன்னு பார்க்கக்கூடாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணணும். ஓகேவா? ட்ரெட்மில் இல்லைன்னா நான் வெளியில் கிரவுண்டில் தான் ஓடிருப்பேன், இருந்தனால அதில் ஓடுனேன், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ brown rice வந்து இப்போ சமைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ குக்கரில் வந்து நான் வந்து ஊற வச்ச அந்த மட்டை அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அந்த நல்ல தண்ணி ஊற்றி தானே ஊற வச்சுருந்தேன். அதை வந்து அப்படியே குக்கரில் சேர்த்துட்டு தண்ணி அளவு எப்படி இருக்கணும்னா டபுள் மடங்கு இருக்கணும். இப்போ பார்த்தீங்களா அளவு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த அந்த ஒரு இதுலேயே வந்து அந்த ஒரு குண்டான்லேருந்து நான் வந்து அரிசியோட தண்ணி ஊற்றினேன். அதே குண்டானில் இன்னொரு இது வந்து ஊற்றிருக்கேன். இதுக்கு அளவெல்லாம் இல்லை, நான் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குத்து மதிப்பாக தான் தண்ணி ஊற்றுவேன். ஸோ டபுளாக இருக்கணும். ஏன்னா நம்ம தண்ணியை வந்து சோறு மாதிரி வடிக்க போகிறோம், பானையில் ஆக்குன மாதிரி. ஸோ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு அடுப்பில் வந்து வச்சுருங்க. இப்போ எப்படி இதுக்கு விசில் வைக்க போகிறோம்? இப்போ நைட்டே வந்து அரிசியை ஊற வச்சுட்டிங்கன்னு வைங்களேன், நல்லா ஊறிடும் காலையில். அந்த அரிசியை நீங்கள் குக் பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு குக் ஆயிரும் சீக்கிரமாகவே. ஸோ அதுக்கு வந்து ஒரு 3 விசில் 4 விசில் தான் தேவைப்படும். அதே இப்போ நான் வந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து அரிசியை ஊற வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 விசில் 6 விசில் வைப்பேன், எக்ஸ்ட்ரா 2 விசில் வைப்பேன். ஸோ ஊற வைக்கிறத பொறுத்து வந்து நமக்கு வந்து அந்த விசிலோட இது வந்து மாறுபடும். ரொம்ப ஊறிடுச்சுன்னா ஒரு 3 விசில் 4 விசில் வைங்க. ரொம்ப ஊறலைன்னா ஒரு 5 விசில் 6 விசில் வச்சுட்டு அப்படியே 6 விசில் வச்சதுக்கப்புறமா அப்படியே குக்கரை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடணும். ஓப்பன் பண்ணுறது அந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. அதுவாகவே ப்ரெஷர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஆவிலே நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நம்ம தண்ணி நிறையாவே வச்சோமா, ஸோ அதில் வந்து தண்ணி வந்து மேலேயே நிற்கும் வடிக்கிற மாதிரி. ஸோ அப்படியே வடிச்சிடலாம். ஒரு வேளை தண்ணி இல்லை, நீங்கள் கம்மியாக வச்சிட்டிங்க அப்படின்னா லைட்டாக தண்ணியை சூடு பண்ணிக்கிட்டு அதில் ஊற்றிடுங்க. சூடு தண்ணியை ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே உடனே வடிச்சிருங்க. ஃபஸ்ட் டைம் செகண்ட் டைம் பண்ணும்போது ப்ராப்பராக வராது, குழஞ்ச மாதிரி இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் தண்ணி பத்தாது அந்த மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் கண்டினியூஸாக அதை இது பண்ணும்போது அது வந்து அப்புறம் எப்படி இது பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு பழகிரும். ஸோ பாவக்காய் குழம்புக்கு வந்து இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு பாவக்காய் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிக்கிறேன். ஏன்னா கசப்பை வந்து எடுத்துரும் கொஞ்சம் வதக்கி நம்ம பண்ணும்போது. அதுக்கப்புறம் ப்ரக்கோலியை வந்து சும்மா வந்து கட் பண்ணி சும்மா எண்ணெயில் வெங்காயம் மட்டும் போட்டு வதக்கிட்டு 2 முட்டை உடச்சி ஊற்றி அப்படியே வந்து ஒரு பொரியல் மாதிரி பண்ண போகிறேன் ப்ரக்கோலியை. ஸோ ப்ரக்கோலியை வந்து அந்த மாதிரி பண்ணாதான் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் பிடிக்கும், என் ஹஸ்பண்டுக்கும் அந்த மாதிரி பண்ணால் தான் பிடிக்கும். ஸோ குக்கர் வந்து நல்லா ஒரு 5-6 விசில் விட்டுருச்சு. அதை நான் அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். இந்த சைடு பாவக்காய் குழம்புக்கு வந்து நல்லெண்ணெயில் கடுகு, சீரகம், வெந்தயம்லாம் போட்டுட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு நிறையா போட்டிருக்கேன். காரக்குழம்புக்கு பூண்டு நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வதக்கி எடுத்து வச்சுருக்க பாவக்காவையும் அது கூட போட்டுட்டு 2 தக்காளி, அதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான பொடி, இது 2 ஸ்பூன் அளவுக்கு பொடி வந்து சேர்த்துக்கிறேன். எப்போவுமே இந்த மாதிரி காரக்குழம்பாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி புளி குழம்பாக இருந்தாலும் சரி, புளியை வந்து கம்மியாக சேர்த்துட்டு தக்காளியை வந்து கூட சேர்த்தோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப புளிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து அதிகமாகவும் சேர்த்துக்கிற கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு குறைக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து இப்போ நானும் வந்து குறைச்சிட்டு தான் இருக்கேன். ஸோ புளி தண்ணியை வந்து அதில் வந்து சேர்த்துடலாம். நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, என்னால் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு டைமே இல்லை, ஆனால் ஃபுட் டயட் மட்டும் இருந்தால் நம்ம வந்து உடம்பு குறைக்க முடியுமா அப்படின்னு. கண்டிப்பாக தாராளமாக குறைக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம உடல் குறைக்கிறதுக்கான முதல் ஒரு இதே என்னன்னு பார்த்தீங்கன்னா உணவு கட்டுப்பாடு தாங்க. நம்ம வந்து வாயை கட்டணும்னா நம்ம உடம்பு தானாகவே குறையும்னு சொல்லுவாங்க. ஸோ அளவாக சாப்பிட்டுக்கணும். கேலரிஸ் ரொம்ப கம்மியாக அளவாக சாப்பிட்டுட்டு நீங்கள் வீட்டு வேலை மட்டும் செஞ்சாலே போதும், ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா இன்ச்சஸ்லாம் லாஸ் ஆகும். நம்ம கையிலையாக இருக்கட்டும், நம்ம தொப்பையிலையாக இருக்கட்டும், நம்மளோட கால் தொடையிலையாக இருக்கட்டும், அந்த மாதிரி. ஸோ ப்ரக்கோலி எப்போவுமே நம்ம பொரியல் பண்ணும்போது ஃபஸ்ட்டு லைட்டாக சுடு தண்ணி வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் நேரம் போட்டுட்டு காலிஃப்ளவர் எப்படி பண்ணுவோம் அந்த மாதிரி தான் பண்ணணும். ஏன்னா அதில் கொஞ்சம் புழு அந்த மாதிரி இருந்தாலும் இருக்கும், அதுக்காக தான். ஸோ இந்த சைடு பாவக்காய் குழம்பும் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொஞ்சம் திக்காக வச்சா தான் சாப்பாடோட பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். ஸோ அதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டுட்டேன். இந்த சைடு வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம்லாம் போட்டு தாளித்து வச்சுருந்தேன். கொஞ்சம் கடுகு ஜீரகம்லாம் போட்டு அதில் வந்து அந்த ப்ரக்கோலியை வந்து சின்ன சின்னதாக அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ப்ரக்கோலி வந்து ரொம்ப நேரம் குக் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. அதே மாதிரி மூடி வச்சு குக் பண்ணணும்னு அவசியமே இல்லை. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு கரெக்டாக ஒரு 3-4 நிமிஷம் அப்படியே நீங்கள் வந்து கைவிடாமல் அப்படி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கனாலே நல்லா அது பஞ்சு மாதிரி வெந்துடும். ரொம்ப நேரம் நீங்கள் குக் பண்ணக்கூடாது. இதை நான் ஒரு இதில் கூட கேள்விப்பட்டிருக்கேன், ப்ரக்கோலியை வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு மேலே குக் பண்ண தேவையில்லை, அதை வந்து ஒரு பச்சையாகவே சாப்பிட்லாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதனால் நான் ரொம்ப குக் பண்ண மாட்டேன். அதில் ஒரு 2 முட்டை உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து மிளகுத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது போடுங்க. அது சூப்பராக இருக்கும் அந்த முட்டைக்கும் அந்த காய்கறிக்கும். மிளகுத்தூள் ஃப்ரெஷ்ஷான மிளகு வந்து அரைச்சி ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா முட்டை வேகிற அளவுக்கு அப்போ அந்த ப்ரக்கோலியோட அந்த முட்டையும் சேர்ந்து அதை அப்படியே சாப்பிடும்போது உண்மையாக நல்லாயிருக்கும். ப்ரக்கோலி ரொம்ப ரொம்ப நல்லதுங்க வெயிட் லாஸ்க்கு. அது மட்டும் இல்லாமல் கால்சியம் சத்து இல்லாதவங்களுக்கு இது வந்து கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு எலும்புகளுக்கெல்லாம் போனுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி, விலை கொஞ்சம் கூட நம்ம ஊர்களெல்லாம். ஸோ எப்போயாச்சும் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி காய்கறி சேர்த்து வாங்கையில் ஒரு பீஸாவது வாங்கி எல்லாருக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் சமைச்சு கொடுங்க. இப்போ வந்து மட்டை அரிசி வந்து பார்க்கலாம். பட் குக்கர் வந்து இந்த மூடியெல்லாம் இந்த மாதிரி ஆயிருங்க. ஏன்னா விசில் வந்து வருதுல்ல, தண்ணி நம்ம நிறையா வைக்கிறனால வெளியாகும். ஸோ அந்த மாதிரி ஆகும். ஸோ வெளியிலேருந்து தண்ணி தெறிக்க தான் செய்யும். ஸோ நம்ம சமைக்கணும்னா இந்த மாதிரி பண்ணி தாங்க ஆகணும். இப்போ பாருங்கள் தண்ணி எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா, தண்ணி நல்லா வடிக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. நான் ஊற்றவே இல்லை, நான் வச்ச தண்ணி தான். இப்போ சோறு எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்திருக்கும். ஸோ அதை வந்து அப்படியே நார்மலாக நம்ம பானையில் போட்டு எப்படி வடிப்போமோ அதே மாதிரி இப்படி கவுத்தி விட்டு வடிச்சிடுங்க.
அவ்வளோதான். இப்போ நிறைய பாலிஷ்டு ரைஸு, ஒயிட் ரைஸுன்னு நிறைய ரைஸ் வந்துருச்சுங்க. அது அதிகமாக சாப்பிட்றனால தான் நமக்கு ஓவராகவே வெயிட் போடுறதே, அதில் இருக்கிற கார்போஹைட்ரேட்ஸ் எல்லாமே. ஸோ வந்து கொஞ்சம் லைஃப் ஸ்டைலாக இந்த மாதிரி மாற்றுங்க. அந்த வெள்ளை அரிசிக்கு பதிலாக இந்த மாதிரி brown rice இந்த மாதிரி வாங்கி சாப்பிடுங்க. நம்ம ஊரில் எக்கச்சக்க வகையான நாட்டு ரக ரைஸு எல்லாமே இருக்குது. ஆனால் நம்மெல்லாம் வந்து அதை மறந்தே போய்ட்டோன்னு தான் சொல்லணும். அட்லீஸ்ட் ஏதாச்சும் ஒரு ரைஸை வந்து நம்ம எடுத்துக்கும் போது கண்டிப்பாக நம்ம உடம்புல நல்லா சேஞ்சஸ் தெரியும். ஸோ இப்போ வடித்ததுக்கப்புறம் பாருங்கள், ரைஸ் நல்லா பொழு பொழுன்னு வந்துருச்சு. இப்படி தான் இருக்கும். ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்குறது என்னென்னா, கம்மியான ரைஸ் தானே வைக்கிறீங்க, எப்படி உங்களுக்கு பத்துது அப்படின்னு கேட்குறீங்க. இதுவே எங்களுக்கு நைட்டும் வரும். ஏன்னா நான் வந்து ரைஸ் அவ்வளோக்கா சாப்பிட்றது எடுக்கிறது இல்லை, ஹஸ்பண்டும் பசங்களும் தான். ஸோ பசங்களுமே கம்மியாக தான் சாப்பிடுவாங்க ரெண்டு பேருமே. காய்கறி இதுகள்லாம் அதிகமாக கொடுப்பேன், ரைஸ் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பேன். ஹஸ்பண்டுமே வந்து இப்போ என்னையை பார்த்து அவங்களும் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணனால நாங்கள் காய்கறிகள் தாங்க அதிகமாக எடுத்துக்கிடுவோம். இந்த ரைஸ் மிச்சம் இருந்துச்சுன்னா நைட்டு எடுத்துக்குவோம், அப்படி பத்தலைன்னா ஏதாவது பண்ணிக்குவோம். ஸோ இது வந்து ஹஸ்பண்டுக்கான பிளேட்டு, அவங்க இவ்வளோ தான் சாப்பிடுவாங்க, காய்கறி இது மட்டும் நிறையா எடுத்துக்கிட்டு. நான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் சுட்ட அடை தோசையில் ஒன்று இருந்தது யாரும் சாப்பிடாம, சரி அதை எதுக்கு வேஸ்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு நான் வந்து லஞ்சுக்கு இதை தான் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ ஃபைனலாக உட்காந்து எல்லோரும் சாப்பிட்டாச்சு. என் பையனுக்கு இந்த மட்டை அரிசினா ரொம்ப பிடிக்குங்க. வெறும் பிளேட்டில் இப்படி எடுத்து போட்டு கொடுத்தாலே வந்து நல்லா சாப்பிடுவான். ஸோ அவ்வளோதான் லஞ்ச். இதோட வந்து இந்த விலாக் நம்ம எண்டிங்க்கு வந்தாச்சு. இனி ஏதாவது வெயிட் லாஸ்க்கான டிப்ஸு, ஐடியாஸ் ஏதாச்சும் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.